ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாராவுடைய காலை உணவு இன்றைக்கி பார்க்குறோம். இங்கே பாருங்கள், சாதத்தை மிக்சி ஜாரில் போட்டிருக்கிறேன். அதை அடித்து அதில் பால் கலந்து கொடுக்குறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ சாராவுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. பாப்பா வேறு ஸ்கூலுக்கு கிளப்பணும். அவளுக்கு லஞ்சு ரெடி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையெல்லாம் சுட்டு கொடுத்து அதுக்குள்ளே இந்த பாருங்கள், இந்த பாப்பாவை விட மாட்டேங்கிறா. அவளுக்கு வேணும்னு சொல்லி அவளை சாப்பிட விடாமல் பண்ணிகிட்ருக்குறா. ஓகே, அவளுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாரா வாமா, சாரா வா வா, உனக்குள்ளே சாப்பாடு சாப்பிடு, வா வா. பால் சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் பிசைஞ்சு இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கலாம். இந்தா சாராவுக்கு பால் சாப்பாடு. அக்கா போய் சேட்டை பண்ணக்கூடாது, அக்காட்ட போய் தொல்லை பண்ணக்கூடாது என்ன. இந்தா உனக்கு சாப்பாடு சாப்பிடு வா. அவளுக்கு ஷார்ப்பாக 8 o'clock சாப்பாடு கொடுத்தே ஆகணும். வா. இங்கே பாருங்கள், அவளுக்கு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எப்படி பார்த்துட்டு இருக்கா, அவளுக்கு தாங்கிறது தெரிஞ்சிருச்சு. வா வா. சாராவுக்கு என்ன வேணும்? சாப்பாடு வேணுமா? உனக்கு இல்லை போ. அக்காவுக்கு உனக்கு இல்லை போ. போ சாரா, உனக்கு இல்லை போ. ஆஹா இல்லை இல்லை, அக்காவை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நீ சாப்பிடு போ. உனக்கு இல்லை போ. போ சாரா, உனக்கு சாப்பாடு இல்லை போ. பாருங்க கோவம் வருதை பாருங்க. போ, உனக்கு சாப்பாடு இல்லை போ போ. எப்படி பண்ணிகிட்டு இருக்கா பாருங்க, கொடுத்தே ஆகணும். இரு அக்கா கிளம்பிக்கிட்டு உனக்கு தரேன். சாராம்மா சரிந்தா வா வா. அச்சோ ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க போல இருக்குதே. சரந்தா இந்தா வா. ம் சாப்பிடுங்க. சாரா சாப்பிட்டுட்டாங்க. இனி அமைதியாக இருப்பாங்க. கொஞ்ச நேரம் வீடியோ எடுக்க விடுவாங்க. பாப்பா இருந்தால் ஒரு ஆள் வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக வருங்க. இப்போ பாப்பா ஸ்கூல் போனதுக்கப்புறம் நான் ஒரு ஆள்னால கொஞ்சம் வீடியோலாம் அங்கங்கே அப்படியே ஷேக் ஆகிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.